வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி இரண்டினை உங்களுக்கு அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதர் குருஜி ஸ்ரீ ஏஎல் ராகவன் திருப்புகழ் அன்பர்கள் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.
சந்தான புஷ்ப பரிமள கிங்கிணி முத சரணயுகளமிருத பிரப சந்திரசேகர மூர்த்திகார மோக சத்ய பிரியா சிந்தாமணி கலசகர கடகபோல திரியம்பக விநாயக முர சிவனை வர வரும் அளவில் உலகடைய நொடியில் வரு சித்த கலாபமயிலா. மந்தாகினி திரபவ தரங்க விதரங்க வனசரோதய கிருத்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்கதங்கிய வராச்சலன் புலி சாயுத இந்திராணி மாங்கல்யதந்து ரட்சாபரண இகழ்வே வினோதம் அருள் இமயகிரி குமரி மகன் ஏறும் நீலகிரீவ ரத்ன கலாபமயிலே ரத்ன கலாபமயிலே ரத்ன கலாபமயிலே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோகரா.
பகுதி இரண்டு விளக்க உரை. தேவலோக விருட்சங்களில் ஒன்றான சந்தனமர புஷ்பத்தின் நறுமணம் வீசுவதும் சதங்கைகள் தன்னிடத்தில் கொண்டும் அமிர்த ஒளியை வீசுவதும் ஆகிய இரண்டு திரு அடிகளை உடையருமாக யுகல இரண்டு பிறை சந்திரனை அணிந்து வரும் மூஷிக வாகனரும் மிக பிரியத்துடன் சத்திய நெறியை தவழிக் கொண்டிருப்பதும் தேவலோகத்து மனமாகிய சிந்தாமணி போல் அடியார்களுக்கு நினைத்ததை அள்ளி கொடுப்பவரும் தனது தாய் தந்தையருக்கு அபிஷேகம் செய்வதற்காக ரத்தன கலசத்தை திருக்களத்தில் ஏந்தி இருப்பவரும் மதநீர் பெருகும் கன்னங்களை உடையவரும் முக்கண் உடையவருமாகிய கணபதி முன்னொரு காலத்தில் தணிகைக்காக போட்டி இட்டு சிவபெருமானை சுற்றி வரும் அந்த நேரத்தில் சச்சலங்கள் அனைத்தும் ஒரு நொடியில் சுற்றி வந்த அழகான தோகை உடைய மயில் அது யாருடையது என வினாவினால் கங்கையில் உதித்து வரும் மனக்கவர்களை பிளந்து வரும் வேதியரும் சரவணத்தில் உதித்தவரும் கிருத்திகை மாந்தர்கள் சிறந்த புதல்வர்களும் தாமரை மலரை தனது காட்டில கொண்டிரவும் பாம்பு வடிவமான அந்த சீர்மிகு நாகசாலை வேலவனும் வஜ்ராயுதத்தை உடைய இந்திரனின் மனைவியாக இந்திராணியின் மாங்கல்ய நூலை காப்பாற்றியவரும் போரிட வல்ல வேலாயுதத்தை ஏந்தியிருக்கும் பேரழகு உடையவனும் அருளை சுருக்கும் இமவான் மடந்தை பார்வதியின் திருக்குமரனாகிய முருகக் கடவுள் வாகனமாக ஏறி வரும் நீல நிற கழுத்தை பச்சை நிறமாக ஒளி வீசும் தோகையை உடைய மயிலே அதுதான் மயில். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் பகுதி மூன்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.